ஹலோ ஆக்டிவ் ட்ரேடர்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது Intraday வால்யூம் ப்ரொஃபைல் ஸ்ட்ராட்டஜிஸில் 7th part. இது வரைக்கும் 6 பார்ட்ஸில் வால்யூம் ப்ரொஃபைல்னால் என்ன, டைப் ஆஃப் ப்ரொஃபைல்ஸ் என்ன, அதில் இருக்கக்கூடிய important levels, point of control, virgin point of control, value area high, value area low, அந்த மாதிரியான இது, அதில் இருக்கக்கூடிய சிங்கிள் பிரிண்ட்டு, இம்பேலன்ஸ், இதை பற்றினது எல்லாமே பார்ட் பார்ட்டாக பார்த்துட்டு வந்தோம். இது வந்து கான்செப்ட் எக்ஸ்ப்ளனேஷனில் ஃபைனல் வீடியோ ஓப்பன் டைப்ஸு. இது வந்து ரொம்ப முக்கியமான வீடியோ. ஏன்னா இந்த ஓப்பன் டைப்பை வச்சு தான் ஒரு பர்டிகுலர் இன்ஸ்ட்ருமெண்ட்டு, அது இண்டெக்ஸோ ஸ்டாக்கோ கமாடிட்டியோ, இன்றைக்கி எந்த டைரெக்ஷனில் போகும், எந்த லெவலில் போனால் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் எடுக்கும் அப்படிங்கிறத டிசைட் பண்ணுவோம். ப்ரைஸ் ஆக்ஷனில் ஒரு மெத்தடாக நம்ம இதை பார்ப்போம். இங்கே வால்யூம் ப்ரொஃபைலில் ஒரு 3 லெவலை வச்சு நம்ம இதை பார்ப்போம். ப்ரைஸ் ஆக்ஷனில் பார்த்தீங்கன்னா previous day close, current day open and previous day high low, இதை மூணை வச்சு நம்மளால் டைரக்ஷன் பயஸ் எடுக்க முடியும். அதை நம்மளோட ஆப்ஷன் ஸ்கேல்பரில் நான் சொல்லியிருப்பேன். இங்கே வால்யூம் ப்ரொஃபைலில் பார்த்தீங்கன்னா point of control, value area high low and previous day high low வச்சு பயஸ் எடுக்கலாம். எந்த டைரெக்ஷனில் போவோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணலாம். எந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுக்கும், ரீடெஸ்ட் எடுக்குங்கிறத கண்டுபிடிக்கலாம். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓப்பன் டைப்ஸ் என்னென்னா, அதை எப்படி நம்ம டைரக்ஷன் பயஸுக்கும் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ்க்கும் யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்கலாம்.
டிஸ்க்ளைமர்: பங்குச்சந்தையில் முதலீடு செய்வது சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. முதலீடு செய்வதற்கு முன் அனைத்து தொடர்புடைய ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும். குறிப்பிடப்பட்டுள்ள பங்குகள் விளக்க நோக்கத்திற்காக மட்டுமே, பரிந்துரைகள் அல்ல. செபியால் வழங்கப்பட்ட பதிவு, NISM சான்றிதழ் மற்றும் RAASBயின் பதிவு ஆகியவை ரிசர்ச் அனலிஸ்டின் செயல்பாட்டிற்கான உத்தரவாதமோ அல்லது முதலீட்டாளர்களுக்கு உறுதியான லாபம் வழங்கும் உறுதிப்பாடோ அல்ல. நமக்கு வேறு சோஷியல் மீடியா ஹேண்டில்ஸ் கிடையாது. நம்மளோட எல்லா கண்டென்ட்டையும் நீங்கள் தி ஆக்டிவ் ட்ரேடர் கிளப் இந்த யூடியூப் சேனல்லையே வாட்ச் பண்ணுங்கள். நம்மளை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வேணால் நம்மளோட வெப்சைட் rharish.comல நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நம்ம சர்வீசஸ் ரிலேட்டடான எல்லா குவரிஸ்க்கும் ஒன் பாயிண்ட் கான்டாக்ட் நம்பர் 9944759616, இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் அவங்க கொடுப்பாங்க.
இப்போ நம்ம வால்யூம் ப்ரொஃபைல் சார்ட்டில் இருக்கோம். நம்ம இண்டிகேட்டர் அக்சஸ் நீங்கள் சர்ச் பண்ணால் எப்படி வருங்கிறத நம்ம முன்னாடி வீடியோவில் கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃப்ரீ அக்சஸ் தான் எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம். செட்டிங்ஸில் போனீங்கன்னா நான் எல்லாமே ப்ரீவியஸ் டே லெவல்ஸ் தான் வச்சுருக்கேன். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், கரண்ட் டே லெவல்ஸ் வந்து அது டைனமிக்காக இருக்கும், அதை யூஸ் பண்ண வேண்டாம். ப்ரீவியஸ் டே லெவல்ஸ் தான் கன்ஃபர்ம்டு லெவல்ஸு, அதை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. ஸோ இதில் முக்கியமான இந்த previous point of control, value area high, value area low, previous day high, previous day low, இதை வச்சு தான் ஓப்பன் பயஸ் நம்ம மேக்ஸிமம் எடுப்போம். இந்த 5 லெவலை மட்டும் நான் இங்கே பிளாட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா ரெட் கலர் இருக்கிறது previous day low, yellow colour மாதிரி இருக்கிறது value area low previous day இது, இந்த blue colour previous day point of control, இது previous day value area high, இது ப்ரீவியஸ் டே ஹை. இப்போ பாருங்கள், இங்கே ப்ரீவியஸ் டே ஹை இங்கே இருக்குது, ஹை இது, லோ இங்கே இருக்குது, ப்ரீவியஸ் டே லோ ரெட் கலரில் இருக்குது. இங்கே கீழே இருக்கிறது நேற்றோட வேல்யூ ஏரியா லோ வந்து இது, ஹை இது, பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் வந்து நேற்று கீழே க்ளோஸ் ஆகிருக்கு. அதே இதுக்கு மொதல் நாள் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் பாருங்கள், உங்களுக்கு மேலே க்ளோஸ் ஆகிருக்கு. இந்த டேயில் பாருங்கள், பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் பாருங்கள், இந்த இடத்துல இருக்குது. ஸோ டே இங்கேருந்து போய் இங்கே க்ளோஸ் ஆகிருக்கு. பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் வந்து மேலே இருக்குது. ஏன்னா அதிக வால்யூம் வந்து இந்த ரேஞ்சில் ட்ரேட் ஆகிருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் வந்து இந்த இடத்துல நெக்ஸ்ட் டேவோட ஃபஸ்ட்டு கேண்டலுக்கு நேராக இருக்குது. அதே செல் ஆஃப் டே ஆன அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் வந்து இங்கே கீழே இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அனோமலி. அதாவது நார்மலாக பார்த்தீங்கன்னா பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் சென்டரில் இருக்கணும். ஆனால் இந்த டே வந்து டாப்பில் இருக்குது, இந்த டே வந்து பாட்டமில் இருக்குது. இதெல்லாம் வந்து ஒரு மார்க்கெட்டில் ஒரு அன்ஈவன் ப்ரைஸ் ஆக்ஷனை வந்து உங்களுக்கு டினோட் பண்ணுது. ஸோ நமக்கு தேவை இந்த 5 லெவலை வச்சு நம்ம என்ன டெசிஷன் எடுக்க போகிறோம் அப்படிங்கிறது தான். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் பை ஒன்னாக நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் மட்டும் வச்சுக்கிறேன். ஓகேவா? ஸோ பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் மட்டும் வச்சுக்கிறேன். மொத்தம் 3 ஓப்பன் டைப் தான். புல்லிஷ்க்கு 3 ஓப்பன் டைப்பு, பேரிஷ்க்கு 3 ஓப்பன் டைப்பு. ஸோ என்னென்னா ஓப்பன் வந்து ப்ரீவியஸ் பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு மேலே இருந்தால் புல்லிஷ், ஓப்பன் பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு கீழே இருந்தால் பேரிஷ். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு மேலே ஃபஸ்ட்டு கேண்டலோட ஹை எங்கே இருக்குது பாருங்கள். பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு மேலே ஓப்பனிங் ஆச்சு, ஃபஸ்ட் கேண்டில் பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலுக்கு மேலே போய் க்ளோஸ் ஆயிடுச்சு. அப்போ அதுக்கு மேலே ட்ரேட் ஆகிற வரைக்கும் மார்க்கெட் புல்லிஷ். அதே மாதிரி இந்த டேயில் பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் இங்கே இருக்குது, அதுக்கு கீழே ப்ரைஸ் ஓப்பன் ஆகிடுச்சு. அப்போது இதுக்கு மேலே ப்ரைஸ் போகாமல் இதுக்கு கீழே இருக்க வரைக்கும் மார்க்கெட் பேரிஷ். ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே பிஓசி வச்சு நீங்கள் டைரக்ஷன் பயஸ் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதில் மார்க்கெட் எப்பயுமே மீன் ரிவர்ட்டிங் தான். இங்கேருந்து எவ்வளோ தூரம் போதோ அங்கேருந்து திரும்பிடும் அப்படிங்கிறது மீன் ரிவர்ஷன். அது அன்னன்னைக்கு டேவை பொறுத்து மாறும். அதுக்கு அந்த இடத்துல இருக்கக்கூடிய சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸை பொறுத்து மாறும். ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி பாருங்கள், பிஓசி வந்து இந்த இடத்துல இருக்குது. இந்த டேட்டில் 9ஆம் தேதி மார்க்கெட் லைவ்ல ரன் ஆகிட்டு இருக்கு. பிஓசி இங்கே இருக்குது, கீழே ஓப்பன் ஆகிருக்கு, செல் சைட் போச்சு, ஆனால் ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுச்சு. அங்கேருந்து திரும்புது. திரும்பினா எங்கே வருது பாருங்கள், பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் வந்து ஒரு மேக்னெட் மாதிரி. இது ஒரு டிவைடிங் லைன். ஓகேங்களா? ஒரு டேவை ரெண்டாக பிரிக்கிற லைன். இதுக்கு மேலே இருக்கிற வரைக்கும் புல்லிஷ் பயஸ், இதுக்கு கீழே இருக்க வரைக்கும் பேரிஷ் பயஸ். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கீழே வந்தது காலையில் போயிட்டு ஒரு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிடுச்சு. அங்கேருந்து திரும்பினது எது வரைக்கும் வரும்னா பிஓசி வரைக்கும் வரும். ஸோ இதில் வந்து இந்த ரிவர்ஸ் ஆகி வரும்போது ப்ரீவியஸ் டே உள்ளே வந்து அடுத்து வேல்யூ ஏரியா ஹை வரைக்கும் டார்கெட்டு, வேல்யூ ஏரியா ஹை உடச்சா பிஓசி வரைக்கும் டார்கெட்டு, பிஓசி உடச்சா அடுத்தடுத்த லெவலுக்கு போகிற மாதிரி நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்கும். அதை நம்ம அப்புறம் பார்க்கலாம். நான் வந்து மேக்ஸிமம் வந்து இந்த ரிவர்சல் சைடை வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை. ப்ரீவியஸ் டே ஹை வெளியே போயிடுச்சுன்னா பை சைடும், ப்ரீவியஸ் டே ஹைக்கு உள்ளே இருந்துச்சுன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம் அந்த ஒரு இம்பார்ட்டண்ட்டான சிங்கிள் பிரிண்ட் ஏரியா நான் சொல்லியிருப்பேன். அந்த இதில் ரிஜெக்ட் ஆகி திரும்பிச்சுன்னா செல் சைடும் நம்ம எடுப்போம். அந்த ரெண்டு தான் நம்ம மேஜராக எடுப்போம். பட் ஓப்பன் டைப் எந்த அளவுக்கு ஒரு டைரக்ஷனை ப்ரெடிக்ட் பண்ணுதுங்கிறத நம்ம இதிலே பார்த்துக்கலாம். இப்போ நம்ம Nifty சார்ட்டில் தான் இருக்கோம். இப்போ இருக்க எல்லா நாளுமே பாருங்கள். இந்த நாள் பாருங்கள், ஓப்பன் மேலே பை சைட் பயஸ், பிஓசிக்கு கீழே செல் சைட் பயஸ், பிஓசி கீழே செல் சைட் பயஸ், பிஓசிக்கு மேலே. ஆனால் இது கேப் அப் மாதிரி வச்சுக்கிட்டிங்கன்னா பை சைடு ஓஆர்பி பிரேக் பண்ணல, செல் சைட் பிரேக் பண்ண உடனே பிஓசி வரைக்கும் மேக்னெட் மாதிரி ப்ரைஸ் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் இங்கே பாருங்கள், பிஓசிக்கு மேலே பை சைட் பயஸ், பிஓசிக்கு மேலே பை சைட் பயஸ். ஓகேங்களா? ஸோ இதுதான்.
ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது பிஓசி. பிஓசிக்கு என்ன பயஸ்? பிஓசிக்கு மேலே ப்ரைஸ் இருந்தால் புல்லிஷ் பயஸு, கீழே இருந்தால் பேரிஷ் பயஸு. இந்த பிஓசியை வச்சே நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி பார்த்துருக்கோம். இப்போ இந்த நாள் பாருங்கள், மேலே போயிடுச்சு, இதெல்லாம் கேப் அப்பில் வந்துடும். இந்த நாள் பிஓசியை டச் பண்ணல. இந்த நாள் வந்து உங்களுக்கு பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலை கரெக்டாக ப்ரைஸ் அதுக்கு மேலேயே எங்கல்ஃப் ஆயிருக்கு ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸு. ஸோ உங்களுக்கு என்ன ஆகுதுன்னா ஓஆர்பி ரேஞ்சும் இந்த இடத்துல இருக்குது, பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலும் இருக்குது. அப்போ ரெண்டு லெவல் உங்களுக்கு கன்ஃப்ளூயன்ஸ் ஆகும்போது நல்ல ரெசிஸ்டன்ஸ் இங்கே கொடுக்கும். அதனால் இதை வச்சுக்கிட்டு நம்ம இந்த ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் ஓஆர்பி பிரேக் அவுட்டை நம்ம ட்ரேடாக எடுக்கலாம் அப்படிங்கிறத நம்ம ஒரு தனி ஸ்ட்ராட்டஜியாகவே பார்த்தோம் இல்லையா? ஸோ அது வந்து இப்போ இங்கே நமக்கு வந்து ட்ரூ ஆகுது பாருங்கள். நீங்கள் அடுத்தடுத்த STOCK பார்க்கும்போதும் நமக்கு அதே தான். இப்போ நம்ம ரேண்டமாக தான் அடுத்தடுத்த சிம்பிள்ஸ் நம்ம போகிறோம். இப்போ இதில் பார்த்தாலும் பாருங்கள், ஃபஸ்ட்டு 5 மினிட்ஸ் இங்கே பாருங்கள் எங்கல்ஃப் ஆயிருக்கா. ஸோ உங்களுக்கு ட்ரேடு பிஓசி கீழே இருக்கணும், ஓஆர்பி செல் உடைக்குது, செல் சைட் ட்ரேடு. இங்கே பாருங்கள், பிஓசிக்கு மேலே இருக்குது, செல் சைடு உடைக்கல, பை சைடு உடைக்குது, பை சைடு ட்ரேடு. இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு கேண்டில் பிஓசிக்கு மேலே இருக்குது, பை சைடு தான் பிரேக் பண்ணி க்ளோஸ் வைக்குது, பை சைடு ட்ரேடு. எவ்வளோ ட்ரேடு இதில் கிளியராக கிடைக்குது பாருங்களேன். ஸோ எந்த டைரக்ஷனு ஓஆர்பியும் கன்ஃப்ளூயன்ஸ் போடும்போது நமக்கு கிளியராக உங்களுக்கு ட்ரேட் கிடச்சிருது. இப்போ இந்த நாள் வந்து பிஓசியை டச் பண்ணலை, ஸோ கன்ஃபியூசிங்காக இருக்குது, அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆப்ஜெக்டிவாக பண்ணும்போது நம்ம ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து நம்ம கன்சிஸ்டண்ட்டாக பண்ணால் போதும். ஸோ அதனால் இந்த பிஓசிங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் டிவைடிங் லைனு. மேலே இருந்தால் புல்லிஷ் பயஸு, கீழே இருந்தால் பேரிஷ் பயஸு. இதை வச்சு பிஓசி ப்ளஸ் ஓஆர்பின்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை நம்ம பில்டு பண்ணிக்கலாம். இப்போ இதில் என்ன ஒரு காம்ப்ளிகேஷன்னா மல்டிபிள் ஸ்கிரிப்ட். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் STOCKS பண்ணுறவங்களுக்கு இஷ்யூவே கிடையாது. ஒரு ஸ்ட்ராட்டஜி பிஓசி ப்ளஸ் ஓஆர்பி நான் எடுத்துக்குவேன், டெய்லி ரெகுலராக அதில் எந்த STOCK வருதோ அதை மட்டும் நான் ட்ரேட் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுக்கிட்டா அவங்களுக்கு ட்ரேட்ஸ் கிடச்சிரும். அதுவே இண்டெக்ஸ் ஒரு சிம்பிள் Nifty மட்டும் பண்ணுறோம், இல்லை ஒரு கமாடிட்டி க்ரூட் ஆயில் மட்டும் பண்ணுறேன், கோல்டு மட்டும் பண்ணுறேன், சில்வர் மட்டும் பண்ணுறேன், இல்லை ஃபாரெக்ஸில் ஒரு ஸ்கிரிப்ட் மட்டும் பண்ணுறாங்கிற மாதிரி இருக்கவங்களாம், அப்போது அவங்களுக்கு தான் இந்த மல்டிபிள் இதையும் கன்ஃப்ளூயன்ஸாக வச்சு நம்ம ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுக்கணும். இப்போ பிஓசி மேலே எங்கல் 5 ஓப்பன் ஆனால் என்ன பண்ணுறது, வேல்யூ ஏரியா ஹைக்கு மேலே ப்ரைஸ் போனால் என்ன பண்ணுறது, வேல்யூ ஏரியா லோக்கு கீழே போனால் என்ன பண்ணணும், ப்ரீவியஸ் டே ஹை என்ன, ப்ரீவியஸ் டே லோ என்ன, பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோல் விபிஓசி வந்தால் என்ன பண்ணுறது, அதே மாதிரி இம்ப்ரிண்ட்டு, அதாவது single print area imbalance area வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே ஒரு சிங்கிள் ஸ்கிரிப்டை பண்ணுறவங்க தான் அதில் வேறு வேறு மெத்தடில் இருக்கக்கூடிய எல்லா மெத்தட்லையும் எந்த மெத்தடில் அன்றைக்கி ட்ரேட் கிடைக்குதோ அதை எடுப்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுறேன், இன்றைக்கி ஓப்பன் டைப்பை மட்டும் எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அடுத்த 2 வீடியோவில் நான் வந்து சிங்கிள் ஸ்கிரிப்ட் பண்ணுறவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் நான் Nifty வே எக்ஸாம்பிளாக எடுத்துக்கிறேன், Nifty மட்டும் பண்ணுறவங்க இந்த என்டையர் கான்செப்டையும் யூஸ் பண்ணி எப்படி ட்ரேட்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற என்னென்ன ஸ்ட்ராட்டஜிஸ் இருக்குது, அடுத்து மல்டிபிள் ஸ்கிரிப்ட்ஸ் பண்ணுறவங்க என்னென்ன இண்டிபெண்டன்ட் ஸ்ட்ராட்டஜியாக பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு 2 வீடியோவில் அல்லது 3 வீடியோவில் நான் கவர் பண்ணிடுறேன். அதை கவர் பண்ணிட்டேன்னா உங்களுக்கு இந்த Intraday சீரியஸ் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு நான் சொன்ன அந்த பொசிஷனல் சீரியஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இந்த பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலோட கான்செப்ட் இதுதான். அடுத்து வந்து value area high, value area low வந்து அடுத்து நம்ம பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதில் என்ன பண்ணுறேன், பிஓசி இருக்குது, வேல்யூ ஏரியா ஹை வந்து மேலே பிஓசிக்கு மேலே, வேல்யூ ஏரியா லோ பிஓசி கீழே தான் வரும். ஓகேவா? அப்போது அதை நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறோம். இப்போ இதில் என்னென்னா நார்மலாக இப்போது பிஓசி மேலே ஓப்பன் ஆன பிரேக் அவுட் ஸ்ட்ராட்டஜி விட்டுருங்க. ப்ரைஸ் வந்து பிஓசிக்கு பக்கத்தில் ஓப்பன் ஆகுது, ஆனால் வேல்யூ ஏரியா லோவுக்கு வேல்யூ ஏரியா ஹைக்கு உள்ளே ஓப்பன் ஆகுது அப்படின்னா இப்போ இந்த இடத்துல நம்ம என்ன பயஸ் எடுக்கணும்னா வேல்யூ ஏரியாவை கிராஸ் பண்ணும்போது நமக்கு மொமெண்டம் கிடைக்கும்னு பயஸ் எடுக்கணும். அப்போ வேல்யூ ஏரியாவை செல் சைட் கிராஸ் பண்ணுச்சுன்னா செல் மொமெண்டம், வேல்யூ ஏரியாவை பை சைட் கிராஸ் பண்ணுச்சுன்னா பை மொமெண்டம், ஓப்பனே அதுக்கு வெளியே இருந்தால் இன்னும் நல்ல மொமெண்டம். இப்போ இன்றைக்கி என்ன பாருங்கள், வேல்யூ ஏரியா லோ இங்கே இருக்குது எல்லோ கலர், ஓப்பனே என்ன ஆயிருக்கு, அதுக்கு வெளியே ஆயிருக்கு. அப்போ நல்ல மொமெண்டம் இருக்கும் காலையில். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு கேண்டில் வந்து ஓப்பன் இங்கே வெளியே தான், வேல்யூ ஏரியாவுக்கு ஹைக்கு வெளியே தான் ஓப்பன் ஆயிருக்கு. காலையில் மொமெண்டம் பாருங்கள், நல்ல மொமெண்டம் உங்களுக்கு கெயின் ஆகும். இந்த மாதிரி வேல்யூ ஏரியாவுக்கு வெளியே ஃபஸ்ட்டு கேண்டில்லே போகிற பட்சத்தில் அந்த டைரக்ஷன் பயஸ் வந்து நெக்ஸ்ட் லெவல், அதாவது பிஓசிக்கு மேலே கீழே டச் பண்ணிட்டு இருக்கிறத நம்ம ஓஆர்பி வச்சு ட்ரேட் எடுத்துக்கிறோம். ஆனால் பிஓசியை டச் பண்ணலை, பிஓசிக்கு மேலேயோ கீழேயோ ஓப்பன் ஆயிருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி பாருங்கள், வேல்யூ ஏரியா ஹை இங்கே இருக்குது, இதுக்கு மேலே ஓப்பன் ஆயிருக்கு. அப்போ இன்றைக்கி என்ன பண்ணுவோம், பை சைட் பிரேக் பண்ணியிருந்தால் buy bullish momentum, sell side break பண்ணதுனால கேப் அப் மெத்தடில் செல் சைடு வந்துட்டு அதை அடுத்து எங்கே வந்து தொடும்னா ப்ரீவியஸ் டே ஹையை தொடும், வேல்யூ ஏரியாவை தொடும், பிஓசியை தொடும். ஸோ இதுதான் மெத்தடு. வேல்யூ ஏரியா இப்போ இன்றைக்கி பாருங்கள், பிஓசிக்கு வெளியே வேல்யூ ஏரியா ஹைக்கு வெளியே ஓப்பன் ஆகிடுச்சு. அப்போ காலையில் பை சைட் மொமெண்டம். இப்படி தான் நம்ம பயஸ் எடுக்கணும். அப்போது ஃபஸ்ட்டு பிஓசிக்கு மேலே இருந்தால் புல்லிஷ் பயஸு, பிஓசிக்கு கீழே இருந்தால் பேரிஷ் பயஸ். ஃபஸ்ட் லெவல் ரொம்ப மைல்டு புல்லிஷ் பேரிஷ் பயஸ். இது எப்போ ஸ்ட்ராங் ஆகுதுன்னா பாருங்கள், இங்கே வேல்யூ ஏரியா ஹையை வந்து பிரேக் பண்ணி போகல, அப்போ அப்படியே ரேஞ்ச் பவுண்ட் ஆகிடுச்சு பாருங்கள். வேல்யூ ஏரியா லோவையும் பிரேக் பண்ணி போகல, அப்போ ரேஞ்ச் பவுண்ட் ஆகிடுச்சு. அப்போது பிஓசி மேலே இருக்க ஸ்ட்ராட்டஜி ஓஆர்பியோட சேர்த்து பிரேக் பண்ணும்போது பிரேக் ஆக வாய்ப்பு இருக்குது. ஆனால் இன்கேஸ் அது வேல்யூ ஏரியா ஹையோ வேல்யூ ஏரியா லோவையோ பிரேக் பண்ணி போகலன்னா ரேஞ்ச் பவுண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதை மிட்டிகேட் பண்ணுறது தான் இந்த value area high and value area log வெளியே ஓப்பன் ஆகணும் அப்படிங்கிறது. இப்போ நம்ம அடுத்து ஒரு வேறு ஒரு ஸ்டாக்கில் பார்க்கலாம். இது வந்து HCL. இதில் பாருங்கள், வேல்யூ ஏரியா ஹை லோக்கு வெளியே ஓப்பன் ஆகி இப்போ இந்த டே பாருங்கள், வேல்யூ ஏரியா ஹைக்கு வெளியே ஓப்பன் ஆகிடுச்சு. ஸோ காலையில் மொமெண்ட்டை வந்து உங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங் மொமெண்டம் கொடுக்குது. இங்கே பாருங்கள், காலையில் ஓப்பன் ஆச்சு, வேல்யூ ஏரியா ஹைக்கு மேலே க்ளோஸ் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு மொமெண்டம் நல்லா இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு காலையில் ஓப்பனே பாருங்கள், வேல்யூ ஏரியா லோக்கு கீழே உங்களுக்கு செல் மொமெண்டம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ என்ன நம்ம பார்த்துருக்கோம், இப்போ வரைக்கும் ரெண்டு பார்த்துருக்கோம். பிஓசிக்கு மேலே இருக்கிற வரைக்கும் புல்லிஷ் பயஸு, பிஓசிக்கு கீழே இருக்க வரைக்கும் bearish bias. Value area high பிஓசிக்கு மேலே வேல்யூ ஏரியா ஹையை பிரேக் பண்ணிடுச்சு ஓப்பன்லேயே அப்படின்னா அது ஸ்ட்ராங் புல்லிஷ் மொமெண்டம் காலையில். அதே மாதிரி பிஓசிக்கு கீழே வேல்யூ ஏரியா லோவை காலையில் ஃபஸ்ட்டு கேண்டில்லே பிரேக் பண்ணிடுச்சாவோ அல்லது ஓப்பன் பண்ணிட்டு வந்துடுச்சுனாவோ அது வந்து ஸ்ட்ராங் பேரிஷ் மொமெண்டம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இப்போ இது எல்லாத்துக்கும் மேலே கடைசியாக previous day high and previous day low இருக்கும் இல்லையா?
அப்போ previous day high previous day low break பண்ணுறதுல ரெண்டு விதமாக நம்ம அப்ரோச் பண்ணணும். ஒன்று வந்து ப்ரீவியஸ் டே ஹை பிரேக் பண்ணுது அப்படின்னாக்கா, இப்போ நான் மற்றதெல்லாம் உங்களுக்கு ஆஃப் பண்ணிடுறேன், அப்போ ஒரு கிளியராக தெரியும். பிஓசி இதெல்லாம் ஆஃப் பண்ணிடுறேன். ப்ரீவியஸ் டே ஹை பிரேக் பண்ணும்போது ரெண்டு விதம் நடக்கலாம். ஒன்று ரேலி ஆகி போகலாம், இல்லை ப்ரீவியஸ் டே ஹையிலேருந்து ஃபெயில் ஆகி திரும்பலாம், அல்லது ப்ரீவியஸ் டே ஹைக்கு வெளியே ஓப்பன் ஆகிடுச்சு, லோக்கு வெளியே ஓப்பன் ஆகிடுச்சுன்னா கேப் அப் கேப் டவுன் மெத்தடில் ரிவர்ஸ் ஆகலாம். ஸோ இந்த இடத்துல உங்களுக்கு நிறையா பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதை நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்து தான் பண்ணணும். அப்போது previous day high and previous day log வெளியே ஓப்பன் ஆகுது அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் ஃபஸ்ட்டு இந்த கேண்டில் வந்து ப்ரீவியஸ் டே லோவை பிரேக் பண்ணிடுச்சு, ஓப்பனே ஆச்சுன்னா அது கேப் அப் கேப் டவுனில் வந்துடும். Pure technical gap up technical gap டவுனில் வந்துடும். ஓப்பன் ஆகி ஃபஸ்ட்டு கேண்டிலே பிரேக் பண்ணிடுச்சுனாலும் அந்த கேண்டிலோட லோ கட் பண்ணி போகும்போது நம்ம வந்து அந்த டைரக்ஷன் பயஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஆனால் இது எல்லாத்துலேயுமே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா ப்ரீவியஸ் டே விட்டு வெளியே போகும்போது அந்த காலையில் மூவ்மெண்ட்டை மட்டும் நம்ம கேப்சர் பண்ணிடணும். அதுக்கப்புறம் வந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இந்த டே பாருங்கள், previous day high and low ரெண்டுமே பிரேக் பண்ணி போகல, அப்போ ரேஞ்ச் பவுண்ட் ஆகிடுச்சு. இந்த நாளும் பாருங்கள், ப்ரீவியஸ் டே ஹை அண்ட் லோக்குள்ளேயே ரேஞ்ச் பவுண்ட் ஆகிடுச்சு. இந்த நாள் first candle previous day high break பண்ணிச்சு, ரீடெஸ்ட் எடுத்துகிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வேல்யூ ஏரியா ஹையில் வந்து ரீடெஸ்ட் எடுத்துருக்கும், எடுத்துகிட்டு பை சைடில் இருக்குது பயஸ். அப்போது ப்ரீவியஸ் டே ஹை பிரேக் பண்ணி போச்சு அப்படின்னா புல்லிஷ் பயஸு, கீழே போச்சுன்னா பேரிஷ் பயஸு. அது காலையில் எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக போதோ அவ்வளோக்கு அவ்வளோ நல்லது. அந்த காலையில் ஃபஸ்ட்டு 2 ஹவர்ஸ் மார்க்கெட்டில் மட்டும் நம்ம அதை ட்ரேட் பண்ணிக்கலாம். இன்கேஸ் எக்ஸாக்ட்லி அப்படியே கேப் அப்போ கேப் டவுனோ ஆகிடுச்சுன்னா மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிடும். அந்த ரிவர்ஸ் ஆகுதுங்கிற கண்டிஷனுக்கு கேப் அப் வந்து எப்போ கன்ஃபார்ம் ஆகுது அப்படின்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே பாருங்கள், இப்போ கேப் டவுன் வந்து இங்கே ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 மினிட்ஸ் வந்து திரும்ப இந்த ரேஞ்சுக்குள்ளே வரலன்னா அந்த கேப் அப் கேப் டவுன் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ அந்த டைரெக்ஷன் ட்ரேட் போகும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு மார்க்கெட் வந்து காலையில் அந்த ஃபஸ்ட்டு 30 மினிட்ஸ் 45 மினிட்ஸ் நல்ல மொமெண்டம் கொடுத்துரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம gap up gap down confirm பண்ணி அந்த சைடே நம்ம போவோம் அப்படின்னா சில நாள் போகும், சில நாள் போகாது. அதனால் நம்ம என்ன பண்ணலாம்னா, வெளியே ஓப்பன் ஆகிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா ஆப்போசிட் ட்ரேட்ஸை மட்டும் நம்ம அட்டன் பண்ணோம் அப்படின்னா அதில் நம்ம மிஸ்டேக் ஆகிறத வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் கேப் அப் ஆகிடுச்சு, இப்போ மார்க்கெட் என்ன ஆகும் அப்படின்னாக்கா மேலே போகலாம், 50% ப்ராபபிலிட்டி, சைட்வேஸாக இருக்கலாம். அதே கேப் அப் ஆன லெவலை உடச்சிதுன்னா கீழே வரத்துக்கு மோஸ்ட்லி ப்ராபபிலிட்டி இருக்குது. ஏன்னா அந்த விண்டோ வந்து க்ளோஸ் பண்ணணும், ப்ரீவியஸ் டே க்ளோஸை வந்து அவங்க டச் பண்ணணும். அப்போ வரும்போது first previous day high target கிடைக்கும், ப்ரீவியஸ் டே க்ளோஸு அல்லது வேல்யூ ஏரியா ஹை, இந்த 3 லெவலில் எது ஏர்லியஸ்ட்டாக இருக்கோ அதில் டார்கெட் கிடைக்கும். அப்படி நம்ம எடுத்துட்டோம்னா இந்த கேப் அப் கேப் டவுன் ஆகும்போது இந்த டைரக்ஷனில் வந்து சில டைம் ஃபால்ஸ் பிரேக் அவுட் கொடுத்துட்டு ரிவர்ஸ் ஆகிற இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கிறது ஓப்பன் டைப்பு. மொத்தம் 6 லெவல்ஸ் இருக்குது. இதில் என்னென்னா buy side 3 level, sell side 3 level இருக்குது.
ஃபஸ்ட்டு பிஓசிக்கு மேலே இருந்தால் புல்லிஷ் பயஸு, பிஓசி கீழே இருந்தால் பேரிஷ் பயஸு. அடுத்து value area high value area log கீழே இருந்துச்சுன்னா அந்த டைரக்ஷன் பயஸு. அடுத்து previous day high previous day log கீழே ப்ரைஸ் ஃபஸ்ட்டு மார்னிங் கேண்டில்லே போயிடுச்சு, ஓப்பன்லேயோ அல்லது ஃபஸ்ட் கேண்டிலே போயிடுச்சுன்னா அந்த டைரக்ஷன் பயஸு. ப்ரீவியஸ் டேக்கு வெளியவே போயிட்டு டெக்னிக்கல் கேப் ஆகும்போது நம்ம செல் சைடு பிரேக் பண்ணி வரதை தான் நம்ம பார்க்கணும். பை சைடு வந்து மொமெண்டம் வந்து சில டைம் 50-50 அக்யூரஸியில் பை சைடு போகலாம், இல்லைன்னா திரும்பி வந்துடலாம். ஸோ இதை மட்டும் நம்ம மைண்டில் வச்சுக்குவோம். இப்போது கான்செப்ட்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. இது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி எப்படி நம்ம ட்ரேட் எடுக்கலாம். அதாவது இப்போ நான் வந்து Nifty மட்டும் பண்ணுறேன், எனக்கு இன்றைக்கி ஓப்பன் இங்கே ஆயிருக்கு, இப்போ நான் எப்படி டெசிஷன் எடுக்கணும்? இன்றைக்கி ஓப்பன் இங்கே உள்ள ஆயிருக்கு, இப்போ எப்படி டெசிஷன் எடுக்கணும்? இன்றைக்கி ஓப்பன் மிட் ஜோனில் ஆயிருக்கு, இன்றைக்கி நான் எப்படி டெசிஷன் எடுக்கணும்? அப்போ இதுக்கு சில ஸ்ட்ராட்டஜிஸ் மாதிரி நமக்கு வேணும் இல்லையா? அதை வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோலையும் ஸ்டாக் பண்ணும்போது நம்ம எப்படி பண்ணலாம். இப்போ ஒரே ஸ்ட்ராட்டஜி, இதில் எது பெஸ்ட் ஸ்ட்ராட்டஜி நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். சிம்பிளாக ஓஆர்பியோட கம்பைன் பண்ணி பண்ணோன்னா இந்த பிஓசியை வந்து பிரேக் பண்ணுறதை மட்டும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி ரிவர்சலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ப்ரீவியஸ் டே ஹைலோ பக்கத்தில் ஃபார்ம் ஆகக்கூடிய சிங்கிள் பிரிண்ட் ஜோன் வந்து நல்லா இருக்கும்னு சொல்லியிருந்தோம். விர்ஜின் பாயிண்ட் ஆஃப் கண்ட்ரோலை டச் பண்ணுறது இன்னும் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஸ்ட்ராட்டஜிஸ் வந்து நல்ல ஆப்ஜெக்டிவான ஸ்ட்ராட்டஜிஸாக நான் கொடுத்துட்றேன். அதில் உங்களுக்கு எது பெஸ்ட்டோ நீங்கள் அதை செலக்ட் பண்ணி உங்களோட ட்ரேட்ஸ் வந்து நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிக்கலாம். நம்மளோட இந்த option scalper premium course life time join பண்ணுறவங்களுக்கு நம்ம இப்போது நிறைய அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ் வந்து கொடுத்துட்ருந்தோம். அதோட டைம் வந்து December 31 வரைக்கும் தான். இன்னும் 20 டேஸ் தான் இருக்குது. ஃபாலோ அப்பில் இருக்கவங்க, டெமோ எடுத்து யூஸ் பண்ணி பார்த்தவங்க உங்களோட டவுட்ஸ் என்னவோ டீமில் கிளாரிஃபை பண்ணிவிட்டு சாட்டிஸ்ஃபைட் ஆனவொடனே சீக்கிரமாக ஜாயின் பண்ணிவிடுங்க. இந்த ஆஃபர் வந்து நான் திரும்ப ரிப்பீட் பண்ண மாட்டேன். ஸோ ஒன்ஸ் நீங்கள் இப்போ லைஃப் டைம் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கோர்ஸு, இதுக்கான ஆப்ஷன் ஸ்கேல்பர் ப்ரீமியம் இந்த இண்டிகேட்டரு அண்டு Nifty லெவல்ஸ் அந்த இண்டிகேட்டரு, அது இல்லாமல் Intraday கோர்ஸ் அல்லது INVESTING கோர்ஸ் ஒன்று free, plus elite volume profile. இப்போ நான் இந்த வால்யூம் ப்ரொஃபைல் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன் இல்லைங்களா, இது வந்து எல்லா டைம் ஃப்ரேம்லையும் 1 மினிட் டைம் ஃப்ரேம்லேருந்து மந்த்லி டைம் ஃப்ரேம் வரைக்கும் எப்படிலாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு கஸ்டமைஸ்ட் இண்டிகேட்டரும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இது வந்து கண்டிப்பாக இந்த ஆஃபர் ரிப்பீட் ஆகாது. ஸோ இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் மல்டி லெக் சார்ட்டு, அதில் 3 டைப் ஆஃப் என்ட்ரி, Intraday யில் Nifty ஆப்ஷனில் நீங்கள் ரொம்ப ஈஸியாக ட்ரேட்ஸ் எக்ஸிக்யூட் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு இண்டிகேட்டரும், அதே மாதிரி மல்டிபிள் லெவல்ஸ் யூஸ் பண்ணி இன்றைக்கி ஸ்பாட் ப்ரைஸில் மார்க்கெட் எந்த டைரெக்ஷனில் போகுது அப்படிங்கிறத ப்ரெடிக்ட் பண்ணிக்கிறதுக்கான ஒரு இண்டிகேட்டரும் கிடச்சிரும். கோர்ஸில் நம்ம கொடுக்குறது இது ரெண்டு தான். இப்போ அடிஷ்னலாக நான் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு course and elite volume profile, இது ரெண்டுமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். இந்த இதை மிஸ் பண்ணாதீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வேல்யூவாக இருக்கும். எலைட் வால்யூம் ப்ரொஃபைல் வீடியோ நான் போடும்போது தெரியும் அது எப்படி ஸ்விங் ட்ரேடு, பொசிஷனல் ட்ரேடு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது அப்படிங்கிறத. அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி அந்த வால்யூம் ப்ரொஃபைல் யாருக்கிட்டையும் இருக்கவும் இருக்காது. அதை நான் கஸ்டம் கோட் பண்ணது, நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். Intraday க்கு வெளியே யாருமே வால்யூம் ப்ரொஃபைலை பெருசாக யூஸ் பண்ண மாட்டாங்க. அதனால் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணிட வேண்டாம். நீங்கள் கொடுக்குற ப்ரைஸ்க்கு நான் வந்து பல மடங்கு வேல்யூ கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இதெல்லாமே நான் கொடுக்குறேன். அதை வந்து உங்களோட அட்வான்டேஜுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எது வேணாலும் இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள், கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. நினைப்பது முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.